Hi friends, இன்றைக்கி வந்து கோவக்காய் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து கோவக்காய் வந்து ஒரு இரநூறு கிராம் கோவக்காயை வந்து இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. இப்போ வடசட்டியில் வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதை வந்து இந்த எண்ணெயில் அப்படியே சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. கோவக்காய் வந்து இப்படியே எண்ணெயில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. இப்போ அது எண்ணெயில் ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இப்போ குழம்புக்கு வந்து கோவக்காய் குழம்புக்கு மசால் ரெடி பண்ணிடலாம். இப்போ மசாலா வந்து வறுத்தரலாங்க. மூணு பீஸ் லவங்கம், ரெண்டு பீஸ் பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை. இதை வந்து நல்லா வறுத்துடுங்க. இப்போ இதில் வந்து வெள்ளை எள்ளு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ வெள்ளை எள்ளு வந்து லைட்டாக வறுபட்டால் போதுங்க. இப்போ வந்து இதில் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ சோம்பும் வறுத்தாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு ஐம்பது கிராம் தேங்காய் வந்து வறுத்துக்கோங்க. இப்போ வந்து தேங்காவும் வறுத்தாச்சு. இதையும் ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஒரு நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கோவக்காய் வந்து இந்த அளவுக்கு வந்து அந்த மேல் தோலெல்லாம் சுருங்கி இந்த அளவுக்கு வந்து எண்ணெயிலே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கோவக்காய் வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ வந்து வடசட்டியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து. இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இதிலே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய தக்காளி ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூனும் உப்பு ஒரு அரை ஸ்பூனும் சேர்த்துருக்குறேங்க. அப்போ தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கிடும்.
மிளகாத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரெட் சில்லி ஒரு அரை ஸ்பூன், கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன். இதையும் இந்த எண்ணெயிலே வந்து ஒரு ஒரு நிமிஷம் வந்து வதக்கி விட்டுருங்க. இப்போ அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கோங்க. தேங்காய், எள், வேர்க்கடலை எல்லாம் அரைச்சதான அந்த மசாலாவை சேர்த்துட்டு அதையும் ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயில் வதக்கி விட்டுருங்க. அப்போ அந்த பச்சை வாசனையெல்லாம் சீக்கிரமாக போயிடும். இப்போ இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வறுத்து வச்ச கோவக்காயும் அதில் சேர்த்துருங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து வச்சுட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து கொதிக்க விட்டுருங்க. நிமிஷத்தில் பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கெட்டியாகிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சோண்டு வந்து கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாமே வந்து ஒரு கிண்டு கிண்டி விட்டுருங்க. கோவக்காய் கிரேவி வந்து ரெடிங்க. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது ஒரு சிம்பிள் ஈஸியான ரெசிபி தான். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.